அடுத்து உறவுதான் அப்படின்னு பேச வர்றார் பொறியாளர் ராஜசேகரன். வாங்க.
பிறந்து வளர்ந்த சிறந்த மொழிகளுக்கிடையிலே சிறந்தே பிறந்த தமிழே, நான் மீண்டும் இறந்து பிறந்தால் உன்னை மட்டும் மறவாமல் இருக்க அருளே. முகம் கொடுத்த தாய்க்கும் முகவரி கொடுத்த தந்தைக்கும் முதல் வணக்கங்கள். கருத்துரையினுடைய நடுவர் ஆதி பாண்டியன் அவர்களே, எங்களை எல்லாம் இந்த மேடையிலே இருத்தி அழகு பார்த்து கொண்டிருக்கிற எனது அருமை நண்பர் கோவை தனபால் அவர்களே, மெகாவிஷனுடைய ரமேஷ் அவர்களே, அரங்கம் முழுவதும் நிரம்பி இருக்கிற எனது உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை உங்களது தாமரை கமல பாதங்களை தொட்டு தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தற் கொள்ளருக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே என்று ஒரு புறநானூரிலே யாராருக்கு என்னென்ன கடமை என்று சொல்லி இருக்கிறார்கள். அதிலே ஒரு குழந்தையை பெற்றெடுத்து ஆரோக்கியமாக இந்த சமுதாயத்திற்கு தருவது ஒரு பெண்ணுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இன்றும் ஒரு காலகட்டத்திற்கு உணவா உழைப்பா உயர்வா என்று கேட்டால் ஆரோக்கியம் ஒன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையுடைய பெரும் பங்காக இருக்கும். அந்த ஆரோக்கியத்தை பெற்று தருவது தாயா தான் சார் இருக்க முடியும். இது நான் சொல்ல, எல்லா கையிலையுமே இன்னைக்கு ஆப்பிள் போன் வச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஸ்டீவ் ஜாப் அழகா சொல்லியிருப்பார். தன்னுடைய மரண படுக்கையிலே படுத்துகிற பொழுது அவர் மக்களுக்காக சொன்ன ஒரே செய்தி, அன்பு உறவுகளே, நான் இன்று வெற்றியுடைய உச்சத்தை அடைந்திருக்கிறேன். என்னுடைய வீட்டிலே பல பொருட்களும் காசுகளும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்வது ஒன்று மட்டும்தான், இருக்கிற காசை வைத்து உறவுகளோடு இருங்கள், அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா சார்? அவர் சாதாரண ஆளா? உலக நாடுகளையே ஆட்டி படைத்த மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனர். அவர் சொல்றார், பணம் தேவையில்லை, காசு தேவையில்லை, உங்களுக்கு தேவை உறவுகள் தான் என்று. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அவர்களை அநாதை இல்லத்தில் விடாதவனே உண்மையான தெய்வம் சார்.
அருமை அருமை. இன்னொரு தடவை சொல்லுங்க.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அவர்களை முதியோர் இல்லத்தில் விடாதவன் தான் உண்மையான தெய்வம்.
அருமை. ஆ.
சார், தாங்கி பிடிக்கிற தாயும் தூக்கி நிற்கிற தந்தையும் இருக்கிற பொழுது எப்ப சார் உங்களுக்கு நிம்மதி இல்லாம போயிருது? நினைச்சு பாருங்க. தாமஸ் ஆல்வா எடிசனை எந்த பள்ளியும் சேர்க்கவில்லை. அவன் செய்கிற செயலை பார்க்கிற பொழுது ஒரு பித்தானை போல் தெரிந்தான். எந்த பள்ளி சேர்த்தவே இல்லை. ஏன்னா அவர் செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். முட்டைய மேல வச்சு போய் மேல உட்கார்ந்துருவார். ஏன் கோழி மட்டும் மேல இருந்து குஞ்சு பொரிக்குது, நாமே பொறிக்க முடியாதுன்னு நினைச்சார். எந்த பள்ளியில் வச்சுக்குவாங்க? எல்லா பள்ளியும் திருப்பி அனுப்பிட்டாங்க. தாய் பார்த்தாங்க, என்னுடைய மகனுடைய அறிவை எந்த பள்ளிகளும் எந்த நிறுவனங்களும் தெரிந்து கொள்ளவில்லை, நான் அவனை சிறந்தவனாக ஒரு சான்றவனாக வளர்க்கிறேன்னு சொல்லி அவங்களே ஒரு ஆசிரியரா மாறினாங்க. இன்றைக்கும் ஆயிரம் ஆயிரத்திற்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இன்று தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்த நாள் அன்று சரியா பன்னெண்டு மணிக்கு அமெரிக்காவிலே அனைத்து விளக்குகளும் அணைக்கப்படும். அப்புறம் திருப்பி அணை விளக்குகளை போட்டு ரேடியோவில் ஒரு வாசகம் ஒன்று வரும். தாமஸ் ஆல்வா எடிசன் மற்றும் ஒரு மகத்தான மனிதன் நம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த அமெரிக்கா மட்டுமல்ல, இந்த கண்டம் மட்டுமல்ல, உலக நாடுகளே இருண்டு இருக்கும் என்று சொன்னான்னா அந்த பெருமையை பெற்று தருவது யார்? ஒரு தாய் தானே. அது மட்டும்தான். ஏ பி ஜே அப்துல் கலாம் மிக வறுமையை வாடினார். ராமேஸ்வரத்தை தாண்டி அவர் அடுத்த இடத்துக்கு போக முடியல. படிக்கணும், பணம் கட்டணும். அந்த மூத்த சகோதரி அழகா சொல்லுவாங்க, நீ ஒன்னும் கவலைப்படா சகோதரா, நீ ஒன்னும் கவலைப்படாத, என் கையில இருக்கிற வளையலை சிறு சேர்த்து சேர்த்து வைத்த வளையலை உனக்கு அடமானம் வைத்து பணமாக தருகிறேன், நீ படித்து பட்டதாரியாயின்னு சொன்னாரு. இன்னைக்கு ஒரு அழகான தங்க மகன் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய மேதையாக விளங்குகிறார் என்று சொன்னால் சகோதரனுடைய தேகம் தானே உங்களுக்கு பெருசு. அது மட்டுமா, இன்போசிஸ் நாராயணமூர்த்தி அவர் என்ன சொல்றார், எனக்கு இந்த ஊக்கத்தையும் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தது சுதாமூர்த்தி என்ற மனைவிதான் சொல்றாங்க. அந்த சுதாமூர்த்தி என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நான் என் வீட்டுக்காரருக்காக பத்தாயிரத்தை கொடுத்தேன், எனக்கு அழகான வாழ்க்கையை அன்பான வாழ்க்கையை கொடுத்தது அந்த நாராயணமூர்த்தி என் கணவர் தான் சொல்றாங்களே. இதை விட என்ன சார் உங்களுக்கு சிறப்பு இருக்க வேண்டும்? சார், பணங்காசு இல்லைன்னா என்ன சொல்றாங்க? ஏழைன்னு சொல்றாங்க. ஏழையும் ஒரு நாள் பணக்காரர் ஆகலாம் சார், ஆனா உறவுகள் இல்லை என்று சொன்னால் அனாதைன்னு சொல்றாங்களே, இது எப்படி சார் தாங்கிக் கொள்ள முடியும்? சார், நாம் குழந்தையா இருக்கிற பொழுது எங்கே கீழே விழுந்து விடுவோம் என்று பெற்றோர்கள் தாங்கி நம்மை கைகளை பிடித்தார்கள். ஆனால் அவர்கள் முதுமையிலே நடக்கிற பொழுது கீழே விழுவ என்று தாங்கி பிடிக்கிற நாம் எப்பொழுது உருவாகிறோமோ அப்பொழுதுதான் ஒரு அற்புதமான ஒரு ஒழுமையான அழகான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? ஆனா இன்னைக்கு உறவுகளை எங்க சார் மதிக்கிறோம்? உலகத்துல மதிக்காட்டி பரவாயில்ல, ஒரு அறிவாளிகளும் ஒரு சான்றோர்களும் நிறைந்த அவையில உறவை கடைசியா கூப்பிடுறீங்களே, இது நியாயமா தனபால்ஜி உங்களுக்கு?
நினைச்சு பாருங்க. உறவைத்தான் சார் கொண்டாடணும். உறவுகளை மறந்து எவன் ஒருவனாலும் சிறப்பா வாழ்ந்தே சரித்திரம் இல்ல. இன்னைக்கு ஒரு முதியோர் இடத்துல ஒரு வாசகத்தை போட்டிருக்கான், பாக்குறக்கே பரிதாபமா இருக்கு. கோழி மிதிச்சு குஞ்சு சாவதில்லை என்பது பழமொழி. கோழி மிதிச்சு குஞ்சு சாவதில்லை என்பது பழமொழி. பல குஞ்சுகள் மிதித்த காரணத்தினால் முடமாயி போன கோழிகள் இங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றன ஒரு வாசகத்தை படிக்கிற பொழுது கண்ணுல எப்படி சார் தண்ணி வராம இருக்கும்? வருங்காலத்திலாவது வருங்காலத்திலாவது அனாதை இல்லங்களையும் முதியோர் இல்லங்களையும் ஒன்றாக கட்டிவிடுங்கள். அங்கேயாவது பாட்டாய்களும் தாத்தாக்களும் பேர குழந்தைகளோடு விளையாட வேண்டும் என்று சொல்கிற நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோமே. உறவுகளை போற்றாத ஒரு வாழ்க்கை எப்ப சார் உங்க சிறந்த வாழ்க்கையா இருக்கும்? சார், வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டில் இல்லாத வசதியா எத்தனையோ அதிசயங்கள் எல்லாம் இருக்கிறது வெளிநாட்டுல. ஒரு குழு ஒன்று இந்தியாவை பார்க்க வருகிறது. இந்தியாவிலே காஷ்மீரை பார்க்கிறது, கன்னியாகுமரியை பார்க்கிறது, தாஜ்மஹாலை பார்க்கிறது. கடைசியில பத்திரிகை சந்திப்புல கேட்கிறான் பத்திரிகையாளர்கள், வெளிநாட்டு குழுக்களே, நீங்கள் இந்தியாவிலே பார்த்து எதை பெருமையாக கொண்டாடுகிறீர்கள், தாஜ்மஹாலையா இமயத்தையான் கேட்கிற பொழுது யாரும் எதிர்பாராத ஒரு வாசகத்தை சொல்கிறார்கள். நாங்கள் இந்தியாவிலே பார்த்து பிரமித்து போனது இந்த கூட்டு குடும்பம் என்ற ஒரு அமைப்பைத்தான். இந்த கூட்டு குடும்பம் என்ற அமைப்பைத்தான். அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் நாங்கள் நிச்சயம் இந்தியாவிலே குடிமகனாக பிறக்க வேண்டும், அந்த கூட்டு குடும்பிலே ஒரு அரணாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற அளவிற்கு இன்று உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சார் சிறப்பு, அதுதான் வாழ்க்கை. ஏன்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறான் உலகத்திலே, எத்தனையோ போற்றக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் கூட உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை பார்த்து பூஜை அறையாக வழங்குகிற இந்த கூட்டு குடும்பத்தை தயவு செய்து கழிப்பறையாக மாற்றி விடாதீர்கள். உறவு ஒன்றுதான் என்றுமே ஜெயிக்கும், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்லி வாய்ப்பளித்தோருக்கும் வாய்மொழி கேட்டோருக்கும் நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோழி மிதித்து குஞ்சு முடமாகாது அப்படிங்கிற பழமொழி முதியோர் இல்லத்துல எப்படி எழுதியிருக்குங்கிறத ரொம்ப ஆதங்கத்தோட சொன்னார். மிக அருமையாக அண்ணன் ராஜசேகர் உறவை பற்றி பேசினார்.